ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்கிறோம். நாம் எந்த இடத்துல சென்றாலும், குழப்பகரமான சூழ்நிலையில நாங்கள் போனாலும், குழப்பகரமான மனிதர்கள் இருக்கிற இடத்திலே நாங்கள் போய் நின்றாலும், அந்த இடத்திலே நாங்கள் சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களாய், சமாதானத்தை பேசுகிறவர்களாய், சமாதானம் பண்ணுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டியது அவசியம். தெளிவாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்களாம். நாம் சமாதானம் பண்ணும் பொழுது அங்கே தேவனுடைய புத்திரர் என்று அடையாளப்படுத்தப்படுகின்றோம். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்கிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்களாய் இருக்கிறார்கள். நாம் எங்களுடைய பலத்திலே, எங்களுடைய சுய புத்தினாலே, எங்களுடைய ஞானத்தினாலே நாங்கள் சமாதானம் பண்ண முயற்சி செய்வோமா இருந்தால் அது தோல்வியிலே முடியும். ஆனால் தேவனுடைய ஆவியிலே வழிநடத்தப்பட்டு தேவ ஆவியானுடைய உதவியோடு கூட நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்கும் பொழுது அங்கே உறுதிப்படுத்தப்படுகிறது நாங்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறோம் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த நாளில் நீங்களும் நானும் தேவனுடைய புத்திரர்களாயிருக்கிறோம். ஹல்லேலூயா. இதை விட நமக்கு வேறு என்ன ஆசீர்வாதம் வேண்டும்? இதை விட வேறு எந்த அடையாளம் நமக்கு வேண்டும்? நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், அதுவும் அவருடைய புத்திரர்களாக இருக்கிறோம். ஆக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆக தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன்.